ஹாசினி அவள் இருந்த அறையை நோட்டம் விட்டாள். தப்பிக்க ஏதாவது கிடைக்கிறதா என்று பார்த்தாள். அப்போதுதான் அவள் கவனிக்கிறாள், அந்த அறையில் ஒரு துருப்பிடித்த ஜன்னல் உள்ளதென்று. ஒரு இரும்பு பெட்டி கூட அந்த அறையில் இருக்கு. உடனடியாக அந்த இரும்பு பெட்டியை அந்த ஜன்னல் கீழே தள்ளிட்டா. அதன் மேல் ஏறி அந்த ஜன்னலோட கண்ணாடியை உடைச்சா. அவள் கைகளில் அடிபட்டது, காயம் ஏற்பட்டது. அதை பொருட்படுத்தாம அந்த ஜன்னலை திறக்க முயற்சி செய்தாள். இன்னொரு பக்கத்தில் ரேஷ்மா இந்த பழைய ரைஸ் மில் இடத்திற்கு வந்து விட்டாள். யாராவது இருக்கிறாங்களான்னு பார்க்கறா. அப்போதான் கவனிக்கிறா, அந்த ரைஸ் மில் முன்னாடி ஒரு சிகப்பு நிற கார் நின்று கொண்டிருக்கிறது. அதை ஒருவன் உள்ளிருந்து வந்து துணிகளை கொண்டு மூடி மறைக்கிறான். இதையெல்லாம் இவள் ஓரமாக மறைந்திருந்து பார்க்கிறாள். ஹாசினி தப்பிக்க முயற்சி செய்த அந்த ஜன்னல் திறந்து விட்டது. அது வழியாக கீழே குதித்தாள். காயங்கள் ஏற்பட்டது. மறுமுனையில் அந்த பூட்டை திறக்க முயற்சி செய்தவங்கனால பூட்டை திறக்கவே முடியல. ஏன்னா யார் அங்க இருக்கிறா? டாக்டர் ஸ்ரீனிவாசனின் உருவம் அங்கிருக்கே. அவரின் உருவம் அந்த பூட்டை இழுத்து பிடித்து கொண்டது. இவர்களால் அவரை பார்க்க முடியாது. ஹாசினி ஜன்னலிலிருந்து கீழே விழுந்த சத்தத்தில் அவளை கடத்தி கொண்டு வந்த மூன்று பேருக்கு தெரிந்துவிட்டது அவள் தப்பித்து விட்டாள் என்று. ரேஷ்மாவிற்கும் அந்த சத்தம் கேட்கிறது. அந்த காரை மறைத்த நபர் உள்ளே போயிருந்தார். அவள் அது என்ன சத்தம் என்று ஆராய்வதற்குள் போலீசின் ஜீப் அவள் முன்னாடி வந்து நின்றது. அந்த ரைஸ் மில் முன்னாடி வந்து நின்றது, சத்தம் இல்லாமல். ஜீப்பிலிருந்து ருத்ரன் மற்றும் கான்ஸ்டபிள் மூர்த்தி மற்றும் கான்ஸ்டபிள் ராமமூர்த்தி கீழே இறங்கினார்கள். இன்னொரு பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு நபர் வருகிறார். வேற யாரும் இல்லை, ரகுதான். அனைவரும் அவனை சந்தேகமாக பார்க்கிறார்கள். அவன் எஸ்ஐ கவிதா டேபிள் முன்னாடி இருக்கிற சேர்ல அமர்ந்தான். அவனுடன் லாயர் வானதியும் வந்திருந்தாங்க. ரகு பேசத் தொடங்கிறார். மேடம், நாங்கள் வீரனை வெளியெடுக்க வந்திருக்கோம். இன்னொரு பக்கத்தில் ருத்ரன் பேச தொடங்கிறார். ரேஷ்மா, நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க? நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் முதல்ல வீட்டுக்கு போங்க. சார், காணாம போனது ஏன் அக்கா, என்னால் சும்மா இருக்க முடியாது. பிறகு அவள் சத்தம் கேட்டதை பற்றி அவரிடம் கூறுகிறார். கீழே விழுந்ததில் ஹாசினிக்கு நிற்க கூட தெம்பில்லை. அந்த இடம் ரைஸ் மில்லின் பின்புறம். இவளை கடத்தியவர்கள் தேடி வருவார்கள் என்று ஒரு இடம் பார்த்து ஒளிந்து கொள்கிறாள். ரேஷ்மாவும் ருத்ரனும் சத்தம் கேட்ட இடத்துக்கு சென்றபோது அதிர்ஷ்டவசமாக ஹாசினி அவர்கள் கண்களில் பட்டு விட்டாள். அவள் எழுந்து நின்றாள். அவளால் நிற்க முடியவில்லை. கீழே விழப்போனாள். ரேஷ்மா உடனடியாக அவளை தாங்கி பிடித்து கொண்டாள். ரேஷ்மாவை ஹாசினியை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகுமாறு சொல்லிவிட்டு கூடவே கான்ஸ்டபிள் ராமமூர்த்தியை அவர்களுக்கு பாதுகாப்பாக ஜீப்பில் அழைத்து செல்லுமாறு கூறினார். ஹாசினியை கடத்தியவர்கள் தப்பி செல்லும் சத்தம் கேட்டது. உடனடியாக இன்ஸ்பெக்டர் ருத்ரனும் கான்ஸ்டபிள் மூர்த்தியும் அந்த இடத்தை நோக்கி ஓடினாங்க. ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிட்டாங்க. ஆனா மூன்றாவது கடத்தல்காரனின் ஷர்ட்டின் காலரை பிடித்து இழுத்து விட்டார் இன்ஸ்பெக்டர் ருத்ரன். அவன் அங்கு கிடந்த இரும்பு ராடில் தடுக்கி விழுந்து மாட்டிக்கொண்டான். அவன் பேசத் தொடங்கினான். அவன் சிரித்து கொண்டே, சார் நீங்க லேட்டா வந்துட்டீங்க. நீங்க யாரை பிடிக்கணுமோ அவங்கள பிடிக்கவே முடியாது. ருத்ரனுக்கு ஒரு குரல் கேட்டுச்சு. என் பொண்ணை இவங்க கிட்ட இருந்து காப்பாத்துங்க சார். ருத்ரன் திரும்பி பார்த்தார். ஸ்ரீனிவாசனின் உருவம் நின்று கொண்டிருந்தது. இவரையே பார்த்து கொண்டிருந்தது. இன்னொரு பக்கத்தில் ஸ்டேஷனில் எஸ்ஐ கவிதா பேசத் தொடங்கிறார். ஒரு ஃபுட்டேஜை பிளே செய்து காட்டுகிறார். இதற்கு என்ன சொல்றீங்க ரகு? அது என்ன ஃபுட்டேஜ்னு ரகு பார்த்தா அதில் வீரன் ரகுவின் வீட்டிற்கு வந்து சென்றது படம் பிடிக்கப்பட்டுள்ளது. லாயர் வானதி பேச தொடங்குறாங்க. மேடம், வீரன் இவர் வீட்டுக்கு வந்து போனார்னா அவர் பாக்கெட் வாட்சை டெலிவரி பண்றதுக்கு இவர் தான் காரணம்னு நம்மளால சொல்ல முடியாதுல்ல. மேலும் கவிதா அந்த கையெழுத்து ரிப்போர்ட்டை நீட்டினார். வானதி அதற்கு, இப்போ ரகுவையும் அரெஸ்ட் பண்ண போறீங்க இல்லை மேடம்? எஸ்ஐ கவிதா அதற்கு, ரகுவே ஸ்டேஷனுக்கு வந்துட்டார். வீரனெல்லாம் இப்போ முடியாது, அனுப்ப முடியாது, கோர்ட்டில் பார்த்துக்கோங்க. சொல்லியும் திரும்ப திரும்ப அந்த பாக்கெட் வாட்சை டெலிவரி பண்ணான்ல. அடுத்த செல்லிலிருந்து கோபால் இவர்களையே பார்த்து கொண்டிருந்தான். யாராவது இவனை வந்து காப்பாற்றி விட மாட்டார்களா என்று. இப்போது சந்திரனின் டீ கடையில் ஒரு நபர் உட்கார்ந்திருந்தார். மணி பன்னிரண்டாகியதால் அங்கு யா வேறு யாரும் இல்லை. அந்த நபரின் மணி பனிரெண்டாகியது அதையே காட்டிக் கொண்டிருந்தது. அந்த வாட்ச் வேலை செய்யவில்லை. அது பனிரெண்டிலே நின்று விட்டது.